வாக்காளர் பட்டியலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அதிகமா நீக்கியிருக்காங்களா இல்ல வேணும்னே நீக்கியிருக்காங்களா, விட்டுட்டாங்களா, அந்த பகுதியே போயிடுச்சா அப்படிங்கிறதெல்லாம் வாக்காளர் பட்டியலை பார்த்த பிறகு தெரியும்.
இப்ப முதலமைச்சர் தொகுதியில 1 லட்சம் பேர் நிக்கிறாங்க, துணை முதலமைச்சர் தொகுதியில 89,000 பேர் நிக்கிறாங்க. அதே போல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொகுதியில 26,000 பேர் தான் நிக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நயினார் நாகேந்திரன் தொகுதியில் 70,000 70 லட்சம் பேர்.
அது நாங்க வந்து சரிபார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா எடப்பாடி தொகுதியில 20,000 பேர்னா யார் யாரை விட்டுட்டு இருக்காங்க அல்லது எது எது பொய் வாக்காளர்கள் என்பதையெல்லாம் எங்களுடைய தேர்தல் பொறுப்பாளர்களும் அதே போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட் எல்லாமே போட்டிருக்கோம். அவங்க வந்து பிஎல்சி BLA2 அவங்கெல்லாம் வந்து சரிபார்த்து விடுவாங்க. அதுக்கு பிறகு நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
நீங்க சரி பார்த்து சொல்றேன்னு சொல்றீங்க. அதே நேரத்துல இந்த 97,37,000 வாக்காளர் நீக்கினதை வந்து சரின்னு சொல்லி பாஜகவும் சொல்றாங்க, அதிமுகவும் சொல்றாங்க.
அவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரிதானே
சார், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து ஈரோடு மாநாட்டில் பேசும்போது திமுக வந்து தீய சக்தி,
சார். நாங்க தீய சக்தி இல்லை தூய சக்தி இதை பற்றி எல்லாம் கவலைப்பட மாட்டோம். ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிறது மக்கள் சக்தி. அவருக்கு மக்கள் சக்தியை பத்தி தெரியாது. சினிமா வசனத்துல தீய சக்தி தூய சக்தி என்று பேசியிருக்கிறார். நாங்கள் மக்கள் சக்தியை நம்புகின்றவர்கள். எங்களிடத்துல மக்கள் சக்தி இருக்கிறது.
அவர் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் வந்து சினிமா டைலாக் தான் பேசுறாரு, நான் பேசுனா சினிமா டைலாக்னு சொல்லி சொல்றாங்க, அவர் பேசுறது என்ன சிலப்பதிகார டைலாக்.
அவருக்கு சிலப்பதிகாரமும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. எழுதி கொடுத்ததை வாசிக்க மட்டும்தான் அவருக்கு தெரியும். யார் எழுதி கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட இந்த கேள்விகளை நாம் கேட்போம்.
அவர் வந்து பேசும்போது திமுக கடுமையான சாடி பேசுறாரு, களத்துல அதிமுக இல்லவே இல்லை, அதெல்லாம் அவங்களை பத்தி நான் பேச மாட்டேன்னு சொல்றாரு. தமிழகத்தை பொறுத்த மட்டும் திராவிட கலாச்சாரம் தான் ஆரம்பத்துல இருந்து வேறு ஊன்றி வந்திருக்கு. இப்ப விஜய் வந்து திராவிடம் மற்றும் தமிழ் தேசியம் வந்து சொல்றாரு. அந்த திராவிட கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டிலிருந்து அகலக்கூடிய வாய்ப்பு அவரால் இல்லை.
திராவிட மாடல் ஆட்சியையோ திராவிட கலாச்சாரத்தையோ தமிழ்நாட்டிலிருந்து பிரிக்க முடியாது. அவர் பகுத்தறிவு போல தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது திராவிடத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தமாகின்றது. ஆனா அதை வேணா இன்றைக்கு மறைமுகமாக பாரதிய ஜனதாவினுடைய சிடிஎமாக இருக்கிற காரணத்தால அவர் மறைக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எந்த காலத்திலும் அவர் நினைப்பது நடக்காது. சும்மா ஒரு 6 மாசம் ஆக்ட் பண்ணிட்டு ஒருத்தர் முதலமைச்சராக வர்றது, ஆட்சியை பிடிக்கிறது என்பதெல்லாம் சினிமாவில் நடக்கும், அரசியலில் உண்மையில் நடக்காது.
கடந்த காலத்துல அது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு.
என்னைக்கு நடந்திருக்கு சார்?
எம்ஜிஆர் வந்து
எம்ஜிஆர் 1972 கட்சியை ஆரம்பிச்சாரு.
திண்டுக்கல் இடைத்தேர்தல் வந்துச்சு, அதுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கட்சி உறுதியானுச்சு. இவருக்கு விக்கிரவாண்டி தேர்தலும் ஈரோடு தேர்தலும் வந்துச்சு. அந்த ரெண்டு தேர்தலும் நின்று தன்னுடைய பலத்தை காமிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் பேசுறதுக்கு யோக்கியதை உண்டு. ரெண்டு தேர்தலையும் புறங்கட்டி ஓடிட்டாரு. அந்த தேர்தலை பத்தியே கண்டுக்கல. எம்ஜிஆரையும் இவரையும் ஒப்பிடவே முடியாது. அதனால வந்து விஜய் வந்து ஒரு காலத்திலும் எம்ஜிஆர் ஆக முடியாது.
சார், தரந்தாழ்ந்து எல்லாம் பேசுறாங்க, எங்களாலே பேச முடியும், எங்களுக்கு அது வரும்னு சொல்லிட்டு மிரட்டுறது மாதிரி பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், அவர் சினிமா பாணியில் தான் பேசிட்டு இருக்காரு. அவர் இப்ப ஒரு சினிமாவில் வந்து ஸ்டெண்ட் போட போவால 100 பேர் அடிப்பாரு. அதை போலதான் இன்றைக்கு வந்து தரம் தாழ்ந்து பேசிட்டு இருக்காரே தவிர நாங்கள் யாரும் தரம் தாழ்ந்து பேசுகின்றவர்கள் அல்ல.
எம்ஜிஆரையும் அண்ணாவையும் எம்ஜிஆர்
மக்களோட பொதுவான பிரச்சனையா இருக்கட்டும், அது திருப்பரங்குன்ற இஷ்யூவா இருக்கட்டும், 100 நாள் வேலை திட்டத்தை வந்து மகாத்மா காந்தி பேரை எடுத்ததா இருக்கட்டும், இதுல வந்து தவெக எந்த ஒரு இதையும் கருத்தையும் சொல்லவே இல்லையே சார்.
சார், அவர் நான் தான் சொல்றேன், அவர் C team sir, Bharatiya ஜனதாவுடைய C team, கருத்தெல்லாம் சொல்ல மாட்டார்
திருப்பரங்குன்ற விவகாரத்துல இது உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இவரு எந்த சாமிநாதன் ஒத்தி தடை பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார்?
சார். ஒண்ணு ஆகம விதிகள் இருக்கு, அதை போல தொடர்ந்து நடைபெற்று வருகிற சம்பிரதாயங்கள் இருக்கிறது, பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அந்த மலை உச்சியில அங்க அந்த தீபத்தூண்னு இவங்க சொல்ற இடம், நாங்க வந்து சமணர் காலத்து கல்வெட்டுன்னு ஒரு குறிப்பு சொல்லுது, இன்னொன்னு வந்து சர்வேக்கல்னு சொல்லுது. அங்க தீபம் ஏற்றியதற்கான அறிகுறிகளே கிடையாது. நான் கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னால எனக்கு தீர்ப்பு கிடைக்கணும்னா இந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்தது, அதற்கான ஆதாரம் இருக்கிறது, எனவே எனக்கு அந்த இடத்துல அந்த உரிமையை தாருங்கள் என்று கேட்பதுதான் நீதிமன்றத்துக்கு செல்லும் போது நடைமுறை வழக்கம். அந்த நடைமுறை வழக்கமே இந்த வழக்கில பின்பற்றப்படவில்லை.
விஜய் வந்து ஆக்ரோஷமா திமுகவை எதிர்த்து
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
சார், விஜய் விட்டுருங்க சார், விஜயை விட்டுருங்க சார்.
இல்ல, ஆக்ரோஷமா திமுக எதிர்த்து பேசுறாரு, பாஜக விமர்சனம் பண்றாரு.
என்னத்தை திட்டினாலும் ஒண்ணும் கிடையாது சார், ஒண்ணும் பண்ண முடியாது, விட்டுருங்க.
எடப்பாடி பழனிசாமி வந்து கொள்கை வேறு கூட்டணி வேறு, எதற்காக நாங்க கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருங்க எடப்பாடி.
யாரு அவருக்கு கொள்கையும் இல்லை, கூட்டணியில் தான் நம்பியிருக்காரு. கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்லுகிற தகுதி அவருக்கு கிடையாது. ஏன்னா அவர் கொள்கையை விட்டு விட்டு தான் இன்றைக்கு பாரதிய ஜனதாவினுடைய அடிமையாக இருக்கிறார். அந்த கட்சிக்காரன் பாவம் நல்லவன், அவங்க எல்லாம் பாவம் துடிக்கிறாங்க. எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏதாவது ஒரு மறைமுகமாக ஆதரித்தால் தான் தமிழ்நாடு இன்னும் தலை நிமிர்ந்து நிற்கும், தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இன்னும் பலம் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் இன்றைக்கு அதிமுக தொண்டர்களிடத்திலேயே இருக்கிறது.
நாங்கள் மிகப்பெரிய பிக் பாஸ் சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
நாங்க
மிகப்பெரிய பிக் பாஸ்ன்னு சொல்லியிருக்காரு நயினார் நாகேந்திரன்.
பிக் பாஸ்னா பெரிய தலைவர் மாதிரி சொல்லியிருக்காரு.
அவருக்கு பெரிய தலைவர் தானேங்க. நயினார் நாகேந்திரன் கூட பெரிய தலைவர் யாரும் கிடையாது. பிக் பாஸா இருந்தா இருந்துட்டு போறாரு. அவரு பிக் பாஸ் சீரியலை பார்த்துட்டு சொல்லியிருக்காரு.
15 அமைச்சர்களோட விவரங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கு.
100 நாள் வேலை திட்டம்
நாங்க எலெக்ஷன் நேரத்துல தகுந்த
சார், நாங்க தான் பயப்பில்லைன்னு சொல்லிட்டோமே. என்னைக்கு வேணாலும் வாங்க, யார் வீட்டுக்கு வேணாலும் வாங்கன்னு ஓப்பன் கம்ம இது நாங்க அழைப்பே விட்டுட்டோம். இடிக்கும் ஐடிக்கும் ஓப்பன் அழைப்பு விட்டுட்டோம். என்னைக்கு வேணாலும் வாங்க, எங்க வீடு திறந்திருக்கு, எங்களுடைய அலுவலகங்கள் திறந்திருக்கின்றன, வந்து சோதனைகளை செய்து கொள்ளுங்கள் என்று ஓப்பன் அழைப்பு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி 15 மந்திரியை வச்சிருக்கோம், அவங்க மேல கேஸ் போட போறோம், அன்னைக்கு இதுக்குள்ளே வெளியே வரும் அப்படின்லாம் பயமுறுத்தல் பூச்சாண்டி வேலை இது. நான் இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் எங்களுக்கு செல்லுபடியாகாது.
இல்ல, தேர்தல் நேரத்துல
நயினார் நாகேந்திரனுக்கு அது தெரியாது.
அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் வந்து தம்பிதுரை வந்து அந்த திட்டத்தை 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து ஆதரவு தெரிவித்திருக்காரு. அதே நேரத்துல மகாத்மா காந்தி பெயரை நீக்கினதையும் 40% நிதியை வந்து மாநில அரசை ஏற்றுக்கொள்வதை நாங்க ஆதரிக்கலன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சார், நான் தான் சொல்றேன், அவங்கள பத்தி நாங்க கவலைப்படல. அவங்களால ஒன்னும் சொல்லவும் முடியாது. 100 நாள் வேலை திட்டத்தை ஆதரிக்கிறேன் பாரு, அப்புறம் வந்து 125 நாளைக்கு வந்ததை வரவேற்கிறேன் பாரு, அது ஓட்டு போட்டுட்டு வருவாரு, ஓட்டு போட்டு வந்துட்டு ஒரு ஸ்டாண்டை சொல்லுவாரு. அவங்க வந்து நிலையாக எதையுமே முடிவெடுக்க மாட்டார்கள்.
மாநிலங்களவையில வந்து மக்களவையில வந்து திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் கடுமையான போராட்டம் பண்றாங்க, நடத்த விடாம இடையூறு பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க பாஜக. இந்த 40 எம்பிக்களும்.
சார், ஒரு கொள்கை வர்ற போது பேச வாய்ப்பு தர வேண்டும். வாய்ப்பு தரலைன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம சத்தம் போட்டு தான் சொல்ல முடியும். எங்களுடைய குரலை உயர்த்தித்தான் இந்த குரல் இதுக்கு இந்த உரிமைக்காக போராடுகிறோம் என்று குரலை உயர்த்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. அங்கே அவர்கள் மெஜாரிட்டியோடு இருக்கிறோம் என்கிற தைரியத்திலே சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். அது மக்களை பாதிக்கும் என்பதை எடுத்துச் சொல்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதில்லை. எனவே நாங்கள் உரத்த குரலிலே சத்தம் போட்டுத்தான் பேச வேண்டியிருக்கிறது.
Right sir.